ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஜுவல்லரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜுவல்லரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமா ஜுவல்லரி, சேலம் கிளையில தான் வாண்டட். ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டீட்டெயில் நோட்டு, தென்னிந்தியாவில் முன்னணி நிறுவனம், பல தலைமுறைகளாக அந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஷோரூம்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஷோரூம் மேனேஜர் கேட்டிருக்காங்க, same male candidate. Floor manager கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லா போஸ்டிங்க்குமே மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஸோ சேம் மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. Senior sales executive, sales executive கேட்டிருக்காங்க. ஸோ சேல்ஸ்க்கு அப்படின்னா போத் மேல் அண்ட் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்குமே both male and female apply பண்ணிக்கலாம். கிரீட்டர் கேட்டிருக்காங்க, டெலிகாலிங் கேட்டிருக்காங்க, DO கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா போஸ்டிங்குமே டீட்டெயில்டாக பார்த்துட்டு குவாலிஃபிகேஷன்ஸ் மென்ஷன் பண்ணலை. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த கிரேட்க்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஜுவல்லரி துறையில் மிக சிறந்த சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நேர்காணல் என்னைக்கு அப்படின்னா 15, 16 ரெண்டு நாளுமே இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. எங்கே நடக்குது அப்படின்னா பீமா ஜுவல்லரி, ஓமலூர் மெயின் ரோடு, ஸ்வர்ணபுரி, சேலம் அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் வந்துட்டு உங்களால் டைரெக்டாக போக முடியல அப்படின்னா, ஸோ எல்லா நாளுமே டைரெக்டாக நம்மளால் போக முடியாது, எனி சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ரெஸ்யூம் வந்துட்டு நீங்கள் மெயில் பண்ணிவிடுங்க. hr.bhimasalem@gmail.com இது அவங்க கொடுத்துருக்குற மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கால் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னும் ஒன்று பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் கூட உங்களோட ரெஸ்யூமை டாக்குமெண்ட் மோடில் சென்ட் பண்ணலாம். ஓகேவா? 9489900525.
9489900527. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுடைய நேம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை எப்போலேருந்து இருக்கா, அவங்கள்ட்ட என்ன இருக்குது அந்த டீட்டெயில் தான் பீமா தங்கம் வைரம் பிளாட்டினம் வெள்ளி இந்தியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.